கிறிஸ்துவுக்குள் அன்பான பிளெஸிங்ஸ் எஃப்எம் ரேடியோ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சேனைகளின் கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிற மனுஷன் பாக்கியவான். சங்கீதம் எண்பத்தி நான்கு பனிரெண்டு. நாம் இன்று பார்க்க போகும் பாடல் கீர்த்தனை புத்தகத்தில் இருநூற்றி எழுபத்தி ஐந்தாம் பாடல், பக்தருடன் பாடுவேன் பரமசபை முக்தர்குழாம் கூடுவேன் என்ற பாடல். இந்த அருமையான பாடலை எழுதியவர் டாக்டர் சவரிராயன் ஏசுதாசன் அவர்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள் யோவான் தேவ சகாயம் சவரிராயன் பிள்ளை மிக்கேலம்மாள் ஆகியோருக்கு பிறந்தார். இவர்கள் எளிமையான குடும்பத்தில் பிறந்தார்கள். தெய்வ பக்தி நிறைந்த பெற்றோர் சொற்படி கேட்டு வளர்ந்தார்கள். இளமை பருவத்திலே முதியவர்களிடமும் ஏழைகளிடமும் மிகுந்த அன்பு கொண்டவர்கள். மருத்துவ கல்வியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு இங்கிலாந்தில் பயின்று மருத்துவர் ஆனார். படிப்பை முடித்ததும் இலங்கையில் அரசு மருத்துவராக பத்து ஆண்டுகள் பணிபுரிந்தார்கள். மீண்டும் மேற்படிப்பு படிப்பதற்காக இங்கிலாந்து சென்றார்கள். டாக்டர் ஏசுதாசன் சவரிராயன் அவர்கள் லண்டன் மெடிக்கல் மிஷன் ஹாஸ்பிட்டலில் பணியாற்றி கொண்டிருக்கும் போது ஃபைனல் இயர் மெடிக்கல் ஸ்டூடெண்டாக இருக்கும் ஏர்னஸ்ட் ஃபாரஸ்டர் பேட்டன் அவர்களை சந்தித்தார்கள். பேட்டன் அவர்களும் ஏசுதாசன் அவர்களும் உற்ற நண்பர்கள் ஆனார்கள். ஒரு நாள் இரவு அவர்கள் இருவரும் சேர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது இயேசு கிறிஸ்துவின் தொண்டர்களாக சேவை செய்ய வேண்டும் என்ற ஆண்டவரின் சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து தங்களை ஒப்பு கொடுத்தார்கள். இருவரும் சேர்ந்து இந்தியாவுக்கு வந்து இறைப்பணியை தொடங்கினார்கள். இலவசமாக ஏழைகளுக்கு மருத்துவ உதவி செய்தார்கள். பல மருத்துவமனைகள் கட்டினார்கள். ஆயிரம் கணக்கான உயிர்களை காப்பாற்றினார்கள். ஆண்டவரின் சேவைக்கு தன் இல்லற வாழ்வு தடையாக இருக்கும் என கருதி எல்லாவற்றையும் துறந்து துறவியாக முழு நேர பணிபுரிந்தார்கள். துறவு வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு தனக்கென தனியாக எந்த சொத்தும் வைத்துக் கொள்ளாமல் எளிமை, தூய்மை, தாழ்மையோடு இயேசு கிறிஸ்துவின் அன்பு வழியை போதித்து கிறிஸ்து குல ஆசிரமத்தை திருப்பத்தூரில் ஆரம்பித்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் ஏழாம் தேதி ஆரம்பித்தார்கள். அவர்களைப் போலவே துறவு வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு எளிமையாக வாழ்ந்து இயேசு கிறிஸ்துவின் போதனையின்படி நடந்து பணி செய்பவர்களை இந்த ஆசிரமத்தின் உறுப்பினர்களாக இருந்தார்கள்.
இந்தியாவில் தோன்றிய முதல் கிறிஸ்தவ ஆசிரமம் ஆகும். எல்லாரும் ஏசுதாசன் சவரிராயன் அவர்களை பெரிய அண்ணன் என்றும் சகோதரர் பேட்டன் அவர்களை சின்ன அண்ணன் என்றும் அன்போடு அழைத்தார்கள். உலக நாடுகள் பலவற்றிற்கும் சுற்றுப்பயணம் சென்று கிறிஸ்துவின் அன்பை பறைசாற்றினார்கள். அநேக சீடர்களை உருவாக்கினார்கள். சவரிராயன் அவர்கள் மகாத்மா காந்தி அவர்களின் கொள்கைகளினால் கவரப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு சபர்மதி ஆசிரமம் சென்று மகாத்மா காந்தியை சந்தித்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி சவரிராயன் அவர்களை சந்திக்க மகாத்மா காந்தி திருப்பத்தூர் வந்தார்கள். சவரிராயன் அவர்கள் ஆத்தும ஆதாய வீரர், தமிழ் புலமை மிக்கவர், சிறந்த எழுத்தாளர். அவர்கள் எழுதிய புத்தகங்கள் எனது சுயசரிதை, தேசபக்தியும் தெய்வ பக்தியும், கிராம வாழ்வே தேச வாழ்வு, கிறிஸ்துகுல ஆசிரமம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆசிரமம் பாமாலை, இறையினிய சிகிச்சை போன்றவை ஆகும். அவர்கள் எழுதிய கீர்த்தனைகளில் ஆறு பாடல்கள் கீர்த்தனை புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளன. கர்த்தர் நம்மேல் பாராட்டின இரக்கத்தை எத்தனை நாவுகள் இருந்தாலும் புகழ்ந்து பாட முடியாது என்பதை எத்தனை நாவால் துதிப்பேன் என்ற பாடலிலும், இயேசு கிறிஸ்துவின் அன்பை குறித்து தெய்வன்பின் வெள்ளமே திருவருள் தோற்றமே என்ற பாடலிலும் மிகவும் அழகாக எழுதியிருக்கிறார்கள். சவரிராயன் அவர்கள் இளைஞனாக தென்பாண்டி நாட்டு கடற்கரை ஒன்றில் அமர்ந்திருக்கும் போது கடலில் புரண்டோடும் அலைகளுக்கு ஈடாக அவர்கள் உள்ளத்திலும் எண்ணங்கள் புரண்டு கொண்டிருந்தன. ஆண்டவர் அவர்களிடம், நீயும் என்னை விட்டு போய்விடுவாயா என்று கேட்கிறார். தடுமாற்றத்துடன் இருந்த அவர்கள் மனதில் முழு உறுதியுடன், இல்லை ஆண்டவரே, நான் உம்மை விடமாட்டேன் என்று அவர்கள் ஏற்ற உறுதி மனம் தளராமல் இயேசு கிறிஸ்துவுக்கு சிறப்பாக தம் வாழ்நாள் முழுவதையும் ஒப்பு கொடுத்தார்கள். இயேசுவின் பாதத்தை பற்றி கொண்டு அவர் மார்பில் சாய்ந்து பாடுவது போன்று பக்தருடன் பாடுவேன், பரமசபை முக்தர்குழாம் கூடுவேன், எல்லாருடனும் மகிழ்ச்சியாக பாடுவேன், அன்பால் அணைக்கும் அருள்நாதர் மார்பினில். இயேசுவின் மார்பினில் சாய்ந்திருந்த சீடனைப் போல நாமும் அவர் மார்பினில் சாய்ந்து இருக்கும் போது இளைப்பாறுதல் பெறுவோம். முதலாம் சரணத்தில் அன்பு அழியாதது போன்று நம் அன்பர் நம்முடன் உயிருள்ள காலம் வரை தங்குவார். இரண்டாம் சரணத்தில் சுகம் நற்செல்வம் சுற்றமும் உற்றமும் இகலில்லா இரட்சகன் இன்ப பொற்பாதமே. சுகம் செல்வம் சுற்றத்தார் உற்றத்தார் எதுவும் நம் இயேசு இரட்சகர் பாதத்தில் அமர்ந்திருப்பதற்கு ஈடாகாது. உம்முடைய திருப்பாதத்தில் அமர்ந்திருக்கும் எனக்கு உம்முடைய தரிசனத்தை தந்தருளும் என்று வேண்டி அழகாக எழுதியிருக்கிறார்கள்.
தம்முடைய வாழ்க்கையை இயேசுவுக்காக ஒப்புவித்து பல்லாயிரக்கணக்கான ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவ உதவி, கல்வி வசதி செய்து கொடுத்து மிக சிறந்த மனிதனாக வாழ்ந்து காட்டினார்கள். சேவை செய்வதே சிறந்தது என்று வாழ்ந்த அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்று தன்னுடைய எண்பத்தி ஏழாவது வயதில் கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தார்கள். அவர்கள் ஆரம்பித்த திருப்பத்தூர் கிறிஸ்துகுல ஆசிரமத்தில் சாம் ஜெபத்துரை அவர்கள் நடத்தும் வேதாகம கல்லூரி இன்றும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பிரதர் மோகன் சி லாசரஸ் அவர்கள் திருப்பத்தூர் உபவாச ஜெபம் நடத்தி வருகிறார்கள். எளிமையாக தனக்கென்று எதுவும் வைக்காமல் வாழ்ந்த அவர்களை நினைவில் கொண்டு நம்மை அன்பாக அரவணைத்துக் கொள்ளும் அருள்நாதர் மார்பினில் சாய்ந்திருப்பது போன்ற உணர்வோடு இந்த பாடலை நாம் பாடுவோமா?
பக்தருடன் பாடுவேன், பக்தருடன் பாடுவேன், பரமசபை முக்தர்குழாம் கூடுவேன், பக்தருடன் பாடுவேன். அன்பால் அணைக்கும் அருள்நாதன் மார்பினில், அன்பால் அணைக்கும் அருள்நாதன் மார்பினில், இன்பம் நுகர்ந்திளைப்பாறுவோர் கூட நான் பக்தருடன் பாடுவேன்.